வல்லவன் உங்களில் ஒருவன்.
மாறி மாறி வரக்கூடிய பருவநிலை காரணமாக வீட்டில் யாருக்காவது இந்த சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, தொண்டை வலி இப்படின்ட்டு ஏதாவது இந்த கிளைமேட்டால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உடம்புக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுவும் நமக்கு சொல்லவே தேவையில்ல. வெயில் போச்சு, இப்போ மழை வந்திருக்குது, மறுபடியும் வெயிலும் மழையுமே இப்படி மாறி மாறி வந்திருக்குல்ல, அதனால் பாடிக்கு ஏதாவது வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த இஞ்சி கஷாயம்னு சொல்லுவாங்களே, இந்த இஞ்சி கஷாயத்தை வச்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். வீட்டிலே இருக்கக்கூடிய சிம்பிள் பொருட்களை வச்சியே ரொம்ப ஈஸியாக இந்த இஞ்சி கஷாயத்தை எப்படி செய்யலான்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இஞ்சி ஒரு 2 துண்டு எடுத்துக்கோங்க, மல்லி விதையை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகு சீரகம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க, பனங்கற்கண்டு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நிறையமாக போட்டுக்கோங்க, இந்த துளசி இலை ஒரு 10 போட்டுக்கோங்களேன். அது கூடவே இந்த ஓம இலை இல்லைன்னா கற்பூரவள்ளி, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஒரு 2 இலை பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சியை வந்து நல்லா தோல் சீவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இலைகள்லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த இலைகளெல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா இடித்து வச்சுக்கோங்க. வீட்டில் அம்மி இருக்கிறவங்க அம்மியில் சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இந்த குளவி கல்லுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்னதாக குட்டியாக உரல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இடிப்பாங்களே, அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதில் கூட நீங்கள் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கப்பு தண்ணி இருக்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுக்கிட்டு இந்த நம்ம இடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் ப்ளஸ் அந்த மல்லி விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்லி விதை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கணுன்றது தான் இதில் முக்கியமான ஒரு விஷயமே. இது எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சு அப்படியே பாதியாக அந்த தண்ணி சுண்டிட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த சுண்டிட்டு வர நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டு அதில் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபில்டரில் வடிகட்டிக்கோங்க. ஃபில்டரில் வடிகட்டிக்கிட்டால் இந்த இஞ்சி, மிளகு, சீரகம், இந்த இலைங்கள்லாம் போட்டிருக்கோம், இந்த பார்த்தீங்கன்னா தனியா இலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நம்ம வந்து நல்லா கொதித்து அதை சுண்டி வடிகட்டி இருக்கும்போது பார்க்கும்போது அந்த கலரே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பாக நீங்கள் குடிங்க. சளி, இரும்பல், பசியின்மை போன்ற எல்லாத்துக்குமே வந்து இது நல்லது. காலையில் சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 1/4 கப் அளவு கூட நீங்கள் குடிக்கலாம். 2 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் ஒரு 5 மில்லி அளவுக்கு குடிக்கலாம். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை குழந்தைங்களுக்கு குடிக்கணும். காரமாக இருக்கும், குழந்தைங்க கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி கொடுங்க. துளசி மற்றும் ஓம இலை சேர்க்கறதால இது சளிக்கு அவ்வளோ நல்லது. ப்ளஸ் இஞ்சி வேறு இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணும். நம்ம சும்மா சும்மா உடம்புக்கு சரியில்லைன்னு அப்பப்போ நம்ம டேப்லெட் வாங்கி போடுறது சைடு எஃபெக்ட்ஸ் தான். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களே வந்து நீங்கள் ஒன்ஸ் குடிக்க பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்களே இதெல்லாம் விரும்பி குடிப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக.
வல்லவன் உங்களில் ஒருவன்.